கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். குடும்ப வாழ்க்கையை ஆசிர்வதிக்கிறவர் ஆண்டவராகிய தேவன். குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்தி மனிதனுக்கு ஏற்ற துணையை வாய்க்க செய்து கர்த்தருக்கு பிரியமானபடியும் அவருக்கு சித்தமானபடியும் ஒருவருக்கொருவர் உண்மையோடு அன்போடு விட்டு கொடுத்து தாழ்மையோடு தாங்குதலோடு எல்லாவற்றையும் நடத்தி சென்று கர்த்தருக்கு சாட்சியுள்ள குடும்பத்தை அமைக்க வேண்டும் என்பதும் தேவனுடைய விருப்பம். ஆனால் இன்றைக்கு திருமணமான பிறகு அநேக குடும்பங்களில் பிளவுகளும் முறிவுகளும் கசந்து போன நிலைமையில் மாறி போகின்ற தன்மையும் யாரால் உருவாக்கப்படுகிறது? மார்க்கு சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் அதனுடைய 9வது வசனம் சொல்லுகிறது, ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குடும்ப வாழ்க்கையை ஆசிர்வதித்து கொடுத்த பிறகு அதனை ஞானத்தோடும் தேவனுடைய கிருபையோடும் பயபக்தியோடும் அன்போடும் பொறுமையோடும் பொறுப்போடும் நடத்தி செல்ல வேண்டியது அந்த குடும்பத்தில் இருக்கின்ற கணவன் மனைவி என்கின்ற நபர்கள்தான். ஆனால் இன்றைக்கு அநேக நேரங்களில் குடும்ப வாழ்க்கையில் திருமணம் ஆன பிறகு அது மனைவியினுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, கணவனுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, இடையில் சென்று அவர்களுடைய காரியத்தை திணிப்பதினாலும் அவர்களுடைய விருப்பத்தின்படிதான் வாழ வேண்டும் என்று தீர்மானங்களை எடுப்பதினாலும் அவர்களுடைய அறிவுரையின்றி அனுமதியின்றி எந்த செயலையும் செய்யக்கூடாது என்று கட்டளைகள் விதிப்பதினாலும் அநேக கணவன் மனைவி உறவுகள் இன்றைக்கு பிளவுபட்டதாக கசந்து போன ஒரு நிலைமையில் காணப்படுகிறது இல்லையா? அன்புக்குரியவர்களே, ஒரு புருஷனானவன் ஒரு பிள்ளையாண்டான் திருமணமாகிறது வரையிலும் தாயினுடைய அன்பிற்குள்ளும் பாசத்துக்குள்ளும் அடைக்கலத்துக்குள்ளும் இருக்கலாம். ஆனால் திருமணமான பிறகு புருஷன் என்கின்ற ஒரு நிலைமை ஒரு நிலையில் வந்த பிறகு அவரும் ஒரு குடும்ப பொறுப்பை எடுத்து நடத்த வேண்டிய திராணி அவருக்கு வர வேண்டாமா? இன்னும் என் பிள்ளை நான் சொல்லுகிறபடிதான் நடக்க வேண்டும், சொல்லுகிறபடிதான் பேச வேண்டும், சொல்லுகிறபடிதான் போக வேண்டும், என் சொல் கேட்டுதான் எல்லாவற்றையுமே ஆன் பண்ணணும் ஆஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு அதிகாரத்தை விதித்தால் அவர்களுக்கு எப்பொழுது பொறுப்பு வரும்? குடும்ப வாழ்க்கையில் எங்கே சந்தோஷம் இருக்கும்? இன்றைக்கு அநேக பெற்றோர்கள் இதனை சிந்தித்துக் கொள்வதில்லை. நான் எல்லாரையும் சொல்லவில்லை, உடனே இப்படியாக என் பெற்றோர்கள் அப்படி அல்லவென்று அநேகர் சொல்லுவார்கள். அநேக பெற்றோர்கள் இருக்கின்றார்கள், பிள்ளைகளுக்கு குடும்ப வாழ்க்கை அமைத்து கொடுத்து விட்டு அவர்கள் வாழ வேண்டும் என்று சொல்லி இவங்க அந்த இடத்துல ஸ்பேஸ் கொடுத்து ஆலோசனைகளை கொடுத்து நல்ல வழியில நடத்துறவங்க இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு அநேக பெற்றோர்கள் ஒன்றில் மனைவியின் பெற்றோர்கள், இல்லையில் கணவனுடைய பெற்றோர்கள் தேவையற்ற காரியங்களில் எல்லாம் இடையில் சென்று அவர்களுக்கு விருப்பமற்று வெளியில் கூட கடந்து போகக்கூடாது என்றும், அவர்களுடைய விருப்பமின்றி ஒரு பொருள் கூட வாங்கக்கூடாது என்றும், அவர்களுடைய விருப்பம் இன்றி இவர்களுடைய வாழ்க்கையில் எந்த தீர்மானத்தையும் தனித்து எடுக்கக்கூடாது என்றும் கட்டளைகளை விதித்து முரண்பாடாக செயல்படுகிற காரணத்தினால் பெற்றோர்களின் நிமித்தமே இன்றைக்கு கணவன் மனைவி பிரிந்து வாழுகின்ற நிலைமைகளுக்குள் அநேக குடும்பத்தார் இருக்கிறதை பார்த்துவிட்டு தான் இன்றைக்கு உங்களோடு கூட நான் பேசி கொண்டிருக்கிறேன். அன்புக்குரியவர்கள், அதே போல அநேக பெற்றோர்கள் திருமணம் பண்ணி வைக்கிற பொழுது நல்ல ஒரு பிள்ளை கிடைத்தால் போதும் என்று கேட்பார்கள். ஆனால் அதற்கு பிறகுதான் ஆரம்பிப்பார்கள் தன்னுடைய சுய ரூபத்தை. வரதட்சணை என்கின்ற பெயரிலே வாழ வந்த ஒரு மகளை அந்த விதத்திலே நீ என்ன கொண்டு வந்தா என்று சொல்லி, நீங்க உங்களுடைய குடும்பம் இப்பேற்பட்ட குடும்பம் தானே, நீ என்ன நகை போட்டுட்டு வந்த, நீ எவ்வளவு பணம் கொண்டு வந்த, உங்ககிட்ட எவ்வளவு ஆஸ்தி இருக்கிறது, ஒன்றுக்குமே நீ பிரயோஜனமற்றவர் தானே, இங்கே நீ எதையுமே கொண்டு வரவில்லையே, நீ அங்க சென்று வாங்கி கொண்டு வா, இதை வாங்கி கொண்டு வா, அதை வாங்கி கொண்டு வா என்று எத்தனை கணவனுடைய தாய்மார் சேர்ந்து இன்றைக்கு அடிமைத்தனத்தின் ஒரு கட்டுப்பாட்டிற்குள் வரதட்சணை என்ற பெயரிலே கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. தேசத்தில் தானே இது நடக்கிறது. கர்த்தர் என்ன சொன்னார்? தேவன் இணைத்ததை மனுஷனாகிய நீ பிரிக்காதிருக்க கடவாய். திருமணமான பிறகு தன் தகப்பனையும் தாயையும் விட்டு மனைவியோடு கூட இசைந்திருக்க வேண்டும் என்று. அம்மா அப்பாவை விட்டுட்டு நீங்க மட்டும் சேர்ந்துருங்க அந்த மாதிரி கர்த்தர் சொல்லல. இவ்வளவு நாள் அவங்களுடைய அரவணைப்பிலும் அவங்களுடைய கண்ட்ரோல்ல நீங்க வாழ்ந்துட்டு இருந்தீங்க. இனி உங்களுக்கென்று ஒரு குடும்பம், அம்மா அப்பா ஒரு குடும்பம் இருக்கிறது போல கணவன் மனைவி ஒரு குடும்பம். இனி அவங்க ஒரு தனி குடும்பம், அவங்க தனி தீர்மானங்கள் எடுத்து சுயமா குடும்பத்தை பொறுப்படுத்த நடத்துகின்ற ஒரு ஞானம் அவங்களுக்கு வர வேணும்னா அவங்க எல்லாத்தையுமே செய்யணும், தனியா செய்ய விடணும் நம்ம. ஆனா அநேகர் இன்றைக்கு அதற்கு விடுவதும் இல்லை. இவர்களும் செய்யாமல் அவர்களையும் செய்ய விடாமல் அநேக நிலைகளில் இன்றைக்கு சந்தோஷம் பறிக்கப்பட்ட நிலைமையில் எத்தனை பேர் வாழ விருப்பம் என்று இன்றைக்கு நின்று கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? எத்தனை பேர் இந்த வாழ்க்கையை வேண்டாம் என்று சென்று விட்டார்கள் தெரியுமா? எனக்கு அன்புக்குரியவர்களே, தேசத்தில் நடக்கின்றவைகளை தானே நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஆண்டவரை அறிந்த குடும்பங்களை தான் இந்த பிரச்சனைகளை அதிகம் பார்க்க முடிகிறது. என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேண்டாம். வரதட்சணையை கொண்டு வருவதனால் வாழ்க்கை மேன்மையாக போகிறதா? பணம் தான் வாழ்க்கையா? இல்லை அல்லவா? சந்தோஷம், சமாதானம், அன்பு, தாழ்மை, பரிசுத்தம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அங்கே இருந்தாலே கர்த்தருடைய நன்மைகள் நன்மைக்கேற்ற வழிகளிலே அவைகள் வந்து சேரும். நம்முடைய கையின் பிரயாசங்களின் நிமித்தமாக கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தின் வாயிலாக.
ஆனால் இன்றைக்கு நமக்கு அதற்கான எண்ணம் இல்லை. கர்த்தருடைய ஆசீர்வாதம் மட்டும்தான் ஐஸ்வர்யத்தை கொடுக்குமே தவிர, நாம் பிடிவாதத்தோடும் சண்டை போட்டும் வாதங்களோடும் இப்படியாக கேட்டு வாங்கிவிட்டு நம்ம சந்தோஷமா இருக்கலாம் என்று நினைத்தால் அதன் மூலம் ஆசீர்வாதம் கடந்து வராது. அவங்க அழுதுட்டு பாரப்பட்டு சாபம் போட்டு கொடுக்கிற காரியங்களில் என்ன நன்மைகளை நாம் பெற்றுவிட போகின்றோம் எனக்கு அன்புக்குரியவர்களே. எனவே நீங்கள் ஒரு கணவனுடைய பெற்றோராக இருந்தாலும் சரி, மனைவியினுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளைகள் திருமணத்திற்கு பிறகு அவங்க வாழ்க்கையில ரொம்ப பிரச்சனை என்றால் நீங்க உதவியாக நில்லுங்க. அந்த பிரச்சனை வெளிவருவதற்கு உதவி செய்யுங்க. அதை விட்டுட்டு அவங்களுடைய பர்சனல் லைஃப்ல உங்களுடைய எல்லா விதமான செயல்களையும் திணித்து கட்டாயப்படுத்தி வரதட்சணை என்ற பெயரிலும் சரி, அவங்க வாழ்க்கையில அதிகாரத்தை நான் எடுக்க போகிறேன் சரி, அடிமைத்தனத்துல என் விருப்பப்படிதான் நடக்க வேண்டும் என்று கண்ட்ரோலாக நடத்துகிற விதத்திலும் சரி, ஒரு பொழுதும் உங்களுடைய செயலை நீங்கள் திணிக்காமல் கர்த்தருக்கு பயந்து குடும்ப வாழ்க்கை அவர்கள் வாழ்வதற்கும், நன்றாக அவர்கள் கர்த்தருக்குள் குடும்ப வாழ்க்கையை நடத்தி செல்வதற்கும் ஒரு உதவி மட்டும் செய்யுங்கள். ஜெபியுங்கள் அவங்களுடைய வாழ்க்கைக்காக. கர்த்தர் அதனையே கேட்டு ஆசிர்வதிக்க போதுமானவர். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, அநேக கிறிஸ்தவ குடும்பங்களிலே இன்றைக்கு பெற்றோரின் மூலமாக குடும்பங்கள்ல பிரச்சனை அப்பா, சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை, இணைந்து வாழ முடியல, அவங்களுக்கு விருப்பமான எந்த காரியங்களை செய்ய முடியல, தனித்து ஒரு தீர்மானம் எடுக்க முடியல. அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் ஆனாலும் சரி, அவர்களுடைய விருப்பம் போல் எதையும் செய்ய விடாமல் அப்பா இன்றைக்கு பெற்றோர்கள் தங்களுடைய அதிகாரத்தை திணித்து தங்களுடைய விருப்பம்தான் நடக்கணும், தங்களுடைய முடிவு தான் நடக்கணும், தங்களுடைய இஷ்டம் தான் அங்கே செயல்பட வேண்டும் என்று சொல்லி ஆதிக்கத்தை செயல்படுத்துகிற காரணத்தினால் அநேக குடும்பங்கள் இன்றைக்கு கசந்து போன நிலைமையில், வாழ விருப்பமற்ற நிலைமையில், பிரிந்து போன நிலைமையில், இன்றைக்கு அழுகையோடு கூடிய நிலைமையில் அநேகர் இன்றைக்கு காணப்பட்டு கொண்டிருக்கிறதை இன்றைக்கு தேசத்துல பார்க்க முடிகிறது தகப்பனே. எனவே அப்பா உங்க வார்த்தைகளின்படி ஒவ்வொருவர் வசனத்துக்கு பயந்து அப்பா தேவன் நினைத்ததை மனுஷர்களாகிய யாருமே பிரிக்க முயற்சி செய்யாத படிக்கும், அவர்களுடைய சந்தோஷத்துக்குள் இவர்கள் முள்ளாக இருக்காத படிக்கும் கர்த்தர் தாமே ஏற்ற ஞானத்தை யாவருக்கும் கொடுத்து இப்பேற்பட்ட நிலைமையில் கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் தாமே ஒரு விடுதலை ஏற்படுத்தி கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களிலே அவைகளை நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.